சொன்னார், இப்ப எங்களுக்கு ஒரே வேலைதான் ஜெகநாதன், ஜெபிக்கிற வேலை மட்டும்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, வனத்து சின்னப்பட்டிருந்து the very first lesson நம்ம கத்துக்க வேண்டிய இன்னைக்கு லெசன் என்ன தெரியுமா? ஜெபம் செய்யுங்கள். தனியா இருக்கிறப்ப, காட்டுல வேலை செய்யறப்ப, ஆயாலாம் நிறைய பேர் இங்க பாக்குறேன், பாட்டிகள் எல்லாம் தனியா இருக்கிறப்ப, ஐயோ என் மருமக சரியில்லையே, சொந்தக்காரங்க சரியில்லையே, இவங்க சொந்த மகனே சரியில்லையே, உறவுக்காரங்க சரியில்லையே, புலம்புவதை விட்டுவிட்டு ஜெபத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அதான் நம்ம புனிதர்களிடமிருந்து நாம் இன்னைக்கு கற்றுக்கொள்வது. பிள்ளைகள் எல்லாம் வனத்து சின்னப்பரை போல ஜெபிக்க தொடங்க வேண்டும். The very first lesson, இதான் முதல் பாடம் நம்ம புனிதர்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய ஜெபம். எப்ப கஷ்டம் வருதோ ஜெபிக்க தொடங்கு. ஜெபிக்கும் போது கடவுள் செயல்பட தொடங்குகிறார். ஹல்லேலூயா. When you pray, God acts. Simple, simple logic. நீ ஜெபிக்க தொடங்கினாலே கடவுள் உனக்காக செயல்பட தொடங்குகிறார். இவருடைய வாழ்க்கை வரலாறுல குறிப்பா பெரிய அந்தோணியார்னு சொல்லுவாங்க, வனத்து அந்தோணியார். அவங்க ரெண்டு பேருடைய சந்திப்பு தான் இன்னும் பல அருமையான விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கத்துக்கிறதுக்கு ஏராளமா இருக்குது. பெரிய அந்தோணியாரும் வனத்து அந்தோணியார். பெரிய அந்தோணியாருக்கு ஒரு சின்ன ஒரு மமதை மாதிரி லைட்டா, என்ன மமதை அப்படின்னா, நம்ம தான் பெரிய துறவிடா அந்த உலகத்துல. அவரும் ஒரு மாதிரி வனத்துல தான் வாழ்ந்தார். அதனாலதான் அவர் பேர் என்னன்னு வனத்து அந்தோணியார். வனத்து அந்தோணியார நம்ம வந்து நம்ம ஊர்ல இருக்கிற பதுவை அந்தோணியாரோ வாழப்பாடி அந்தோணியாரோட கம்பேர் பண்ணிடக்கூடாது. வனத்து அந்தோணியார் இவர் வனத்துல வாழ்ந்த பெரிய அந்தோணியார், தாடியெல்லாம் வச்சிருப்பார் நல்லா. அவரும் வனத்துல வாழ்ந்தவர். அவருக்கு ஒரு சின்ன நினைப்பு என்னன்னா, இந்த வனத்துல வாழ்ந்த மிகப்பெரிய துறவி நம்ம தாண்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறார். அப்ப கடவுள் அவரை கூப்பிட்டு, இல்லப்பா உன்னை விட ஒரு பெரியவர் இருக்கிறாரு, அவரை போய் நீ பாருங்கிற. அப்ப வனத்து சின்னப்பர் அவரை பார்க்கணும்னு சொல்லி கிளம்புறப்ப, நம்ம எல்லாம் நவநாள் புத்தகங்கள் எல்லாம் படிப்போம். நிறைய விலங்குகள், பிசாசின் தொல்லைகள், பிசாசு விலங்கு ரூபம் எடுத்து அவர் முன்னால வரும். அவர் உடனே அந்த விலங்கின் மீது சிலுவை அடையாளம் போடுவார். உடனே அது மறைஞ்சு போயிடும். ரெண்டு நாள் போராட்டமான நடை, ரெண்டு நாள் நடக்கிறார் பாலைவனத்துல. நிறைய விலங்கு, நிறைய பிசாசின் தொல்லை, சத்தம், அது இதுன்னு பயங்கரமான பிரச்சனை. உடனே பாக்குறாரு, சரிப்பட்டு வராது. திரும்ப அவர் என்ன பண்றாரு, ஒரு இரவு முழுக்க ஜெபம் செய்கிறார். பாருங்க, ஜெபம் ஜெபம் வலிமை தரும். ஐயோ போராட்டமா ரெண்டு நாளா இருக்குது, நம்ம திரும்ப போயிடலாம், எதுக்கு நம்ம போய் அவரை போய் பார்த்துக்கிட்டு நம்ம திரும்ப இருந்துக்கலாம்னு சொல்லி பின்வாங்கி விடவில்லை.
பாதையில் உன் வாழ்க்கையில் நடக்கிற போதெல்லாம் பிசாசு உன்னை தொந்தரவு செய்யும். கடவுளுடைய பிள்ளையினுடைய பாதையிலே, நேர்மையான பாதையில் நடக்கிற போது, நல்லதொரு கிறிஸ்துவ வாழ்வை நீ வாழ்கிற போதெல்லாம் பசாசு உனக்கு இடையூறு செய்யும் தான். ஆனால் அவற்றை முறியடிக்க நீ எடுக்க வேண்டிய ஆயுதம் ஜெபம். இரவு முழுவதும் ஜெபிக்கிறார் வனத்து அந்தோணியார். அடுத்த நாள் காலையில அப்படியே ஜெபத்தை முடிச்சுட்டு பாக்குறாரு, ஒரு ஓநாய் வந்து தண்ணி குடிக்க வருது. உடனே அது துரத்திட்டு ஓடுறார். அது கரெக்டா போய் அது ஒரு குகைக்குள்ள போய் சேருது. அந்த குகையில லைட்டா ஒரு விளக்கு எரியுது. அதை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டாரு, ஓ இங்கு ஏதோ ஒரு மனிதர் இருக்கிறார், யார் இருக்கிறாருன்னு தெரியல. அந்த குகைகிட்ட போறார். அங்க போனா வனத்து சின்னப்பரு, ஓ யாரோ ஒரு மனிதன் வருகிறாரே, ஐயோ மனிதனுடைய வாடையே எனக்கு வேண்டாம் என்று தானே நான் வாழ்றேன்னு சொல்லி அவர் உடனே என்ன பண்றாரு, குகைய அப்படியே சாத்திக்கிறார். அந்த குகையில வந்து அப்படியே கல் இருந்திருக்கும், ஏதாவது ஒண்ணு வச்சு அவர் உடனே பட்டுன்னு அடைச்சுக்கிறார். ஏதோ தூரமா ஒரு மனிதன் வருகிறானேன்ட்டு. உடனே வனத்து அந்தோணியார் அருகில் வந்து கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறார், கதவு திறங்க, உங்களை பார்க்கணும். அவர் பேசவே இல்லை. எதுக்கு வம்பு? சிலரிடம் பேசினால்தானே வம்பு. அமைதியா இருக்க கற்றுக்கொள். பிசாசு தூண்டும், பேசுறாரு, இவர் அமைதியாவே இருக்கிறார். கடைசியா அந்தோணியார் ஒரு விஷயத்த சொல்றார் வனத்து சின்னப்பரை பார்த்து, இங்க பாருப்பா, உன்னை பார்க்காம நான் அந்த ஊரை விட்டு போக மாட்டேன், சாவுன்னா கூட நான் இங்க பட்டினியாவே செத்தே போறேன், ஆனா உன்னை பார்த்துட்டு தான் போவேன்னு சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப இதாயிடுச்சு. உடனே கதவை திறந்து, ஐயோ என்னப்பா இப்படி சொல்ற, பசியில வாடிடுவேங்கிறியே, செத்து போயிடுவேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டி தழுவுகிறார்கள். புதுமை என்ன என்றால், இவர் அவரை பார்த்து வனத்து சின்னப்பரே என்று சொல்லுகிறார், அவர் இவரை பார்த்து வனத்து அந்தோணியாரே.